Sarasu தங்கப்புள்ளை இப்படி போயிட்டியே என கண்ணீர் விட்டு கதறிய பெண். பழனியில் தனியாருக்கு சொந்தமான கோவில் யானை சரஸ்வதி உடல்நலக் குறைவால் இறந்ததால் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான கோவில் யானை கஸ்தூரி மற்றும் தனியார் கோவிலுக்கு சொந்தமான சரஸ்வதி என்ற இரண்டு பெண் யானைகள் பழனி பகுதிகளில் பக்தர்களுக்கு மிகவும் விருப்பமான யானைகள் ஆகும். இந்த நிலையில் தனியார் வன்னி விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான வளாகத்தில் வைத்து பராமரிக்கப்பட்டு வந்தது. சரஸ்வதி யானை கடந்த 6 மாதங்களாக எலும்பு தேய்மானம், மூட்டு பிரச்சினை, வயது மூப்பு காரணமாக காலில் காயங்களுடன் மற்றும் உடல்நலக்குறைவாக நடக்க முடியாமல் இருந்து வந்தது. யானையின் எடை சுமார் 2800 கிலோ மேல் உள்ளது. அந்த யானைக்கு கால்நடை மருத்துவர்கள் மற்றும் வனச்சரக மருத்துவர்கள் ஆகியோர் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்தனர். யானைக்கு தேவையான மருந்துகள் மற்றும் அந்த யானையை உடற்பயிற்சி செய்ய ஏற்பாடுகள் என பல வகையில் அந்த யானையை உடல்நலக் குறைவிலிருந்து தேறி வந்தது. மேலும் நேற்று இரவு 8:45 மணி அளவில் சரஸ்வதி யானையானது சிகிச்சை பலனின்றி உடல்நலக்குறைவால் உயிரிழந்தது. பழனி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வன்னி விநாயகர் கோவில் வளாகத்தில் இறுதி சடங்குகளுக்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் ஏராளமான பொதுமக்கள் இறந்த சரஸ்வதி யானைக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அப்போது பேசிய பெண்கள் தெரிவித்ததாவது: சரசு தங்கப்புள்ளை என்று கூப்பிட்டவுடன் நின்று கொடுக்கும், உணவுகளை வாங்கி சாப்பிடும், இப்படி போயிட்டியே என கண்ணீர் விட்டு கதறினார். உடுமலையிலிருந்து மாதம் மாதம் வரும்போதெல்லாம் சரஸ்வதி யானையை பார்க்காமல் செல்ல மாட்டோம் பெண்கள் தெரிவித்தனர். இது குறித்து தெரிவித்த வனத்துறை மருத்துவர், யானைக்கு நோய்வாய்ப்பட்ட பின்பு உரிய மருத்துவம் கொடுக்கப்பட்டு உடனுடன் தேடி வந்தது. தற்போது யானை திடீரென்று இறந்துள்ளது. தற்போது யானையின் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டால் மட்டுமே இறந்ததற்கான காரணம் தெரிய வேண்டும் என்று தெரிவித்தார். பேட்டி 1 பார்வதி பழனி, 2 தீபா உடுமலை, விஜயராகவன் மருத்துவர் ஆனைமலை சரணாலய உதவி மருத்துவர்.
வந்து இங்கே இருக்காங்க. இங்கேருந்து சண்முகநதி குளிக்க வருமுங்க. குளிக்க வரும்போதில் எல்லாருமே என்ன பண்ணுவோம், சரசு நின்று இப்படின்னு சொன்னால் நிற்குமுங்க. பிஸ்கட்லாம் வாங்கி கொடுத்தா வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சரசு நின்றுன்னா நின்றுக்கும். அவ்வளோ ஒரு அறிவாக இருக்கும். மனுஷரோட அதுக்கு ரொம்ப அறிவாதிகம். நல்லா அது பழகும். நல்லா யாரையுமே எதுவும் செய்யாது. அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கும். நல்லா அது ஒரு பழக்க வழக்கம். மனுஷரை விட அது ரொம்ப அறிவானது. ஒரு தெய்வத்துக்கே இந்த நிலமைனா மனுஷருக்கு என்ன நிலமைன்னு சொல்ல முடியாது. அது உலகம் பிறந்த போது பிறந்தவங்க, அவங்களுக்கு எல்லா அறிவும் இருக்குது, நமக்கு தான் அறிவு இல்லை. சரசுமா நான் நின்றுக்கும். ஒரு செருமி பிஸ்கட் வாங்கி தரேன் நின்றுமானா நின்றுக்கும். வாங்கி கொடுத்தா வாங்கி சாப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அது பாட்டுக்கு வந்துடும். எந்த இதுவுமே இல்லை. நல்லா பழக்க வழக்கத்துக்கு நல்ல ஆன நல்ல ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு இழப்பு. இதெல்லாம் எல்லாத்துக்குமே, அவங்களுக்குன்னு சொல்ல முடியாது, யானை வளர்த்துனவங்களுக்குன்னு சொல்ல முடியாது. இந்த ஐயர் அவங்களும் நல்லா பார்த்தாங்க. அந்த வன்னி விநாயகர் கோயிலில் அந்த ஐயரும் நல்லா பார்த்தாங்க. நல்லா வரவணை வச்சாங்க. வைத்தியமெல்லாம் நிறையா பார்த்தாங்க. எல்லாமே செஞ்சு அது வைத்தியத்துக்கே கட்டுப்படாமல் அதோடைய ஆத்மா சாந்தி அடைச்சிருச்சு. அந்த அப்பே அந்த விநாயகர் அப்பனுக்கு எல்லாரும் சேர்ந்து நன்றி செஞ்சு எல்லாரும் நல்லபடியாக அது ஆத்மா சாந்தி அடைய நம்ம கடவுளை வேண்டிக்குவோம்.
உங்கள் பேருங்கம்மா?
பார்வதிங்க.
ஓகே.
ஆ இல்லைங்க.
நான் தீபா, மடத்துக்குளம் பக்கத்தில் இருக்கேன். ஒரு 2-3 வருஷமாக சரஸ்வதி எனக்கு தெரியும். இங்கே பழனி வரும்போதெல்லாம் அவளை பார்த்துட்டு போவேன். ரொம்ப குழந்த மாதிரிங்க. எது சாப்பிட கொடுத்தா வாங்கிப்பா, சின்ன சின்ன குழந்தை கூட விளாடுவா, ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருந்தா. பட் வயசாயிருச்சு, உடம்பு சரியில்லை. நாங்கள் அது உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சும் நாங்கள் வந்து 1 மந்த்தாக பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். நேற்று ஈவினிங் தான் நியூஸ் வந்துச்சு இறந்துட்டா அப்படின்னு. ரொம்ப சாதுவான யானை, யாரும் எந்த தொந்தரவும் பண்ணாது, பாசமாக இருக்கும். பழனவங்களுக்கு பெரிய இழப்பு தான் இது. இதை உயிரோடு இருக்கும்போது பார்த்து பழனவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய இழப்பு தான். ரொம்ப மிஸ் பண்ணுறோம். என்ன சொல்கிறேன்னு தெரியல, மனசு ஆறலை, நிஜமாக ஆறலை, வார்த்தையே இல்லை சொல்கிறதுக்கு.
உங்கள் உங்கள் பேருங்கம்மா?
தீபா இவங்க கோமதி, நாங்கள் 2 பேருமே வந்து பார்த்துட்டு இருப்போம். மந்த்லி மந்த்ஸ் பார்ப்போம், ஸ்வீட் கொடுப்போம், சாப்பிடுவா, நல்லா ஆக்டிவாக இருந்தா. அவங்களும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. உடம்பு சரியில்லைங்கும் போது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. யானைக்காரங்க எவ்வளோ முடியுமோ பார்த்தாங்க, டாக்டர்ஸ் பார்த்தாங்க. அதான் விதின்னு ஒன்று இருக்குது. மிஸ் பண்ணிட்டோம், ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
இந்த இனி இந்த இடத்த யாருனாலும் நிரப்பவே முடியாது. அவ்வளோ ஒரு இதாக இருக்கும்.
நிரப்ப முடியாது. இங்கே சரசு அப்படிங்கிற இந்த இடத்தோட அடையாளமே சரஸ்வதி தான். இனி அந்த இடத்த யாராலும் நிரப்ப முடியாது. ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
ம் ஓகே
ஓகேவா? பேசலாம் சார். இங்கே
Kodaikanal divisions Palani range வந்து ஒரு Saraswati private elephant maintain by the private owner. யானை வந்து கடந்த 6 மாதங்களாக வந்து சிகிச்சை அளிச்சிட்டு இருந்தாங்க. உடல்நலக்குறைவு காரணமாக சுமார் 67 மயக்கத்தில் இருந்த பெண் யானையானது கால்நடை மருத்துவக் கல்லூரி நாமக்கல் அவருடைய பேராசிரியருடைய வழிகாட்டுதலின்படி கால்நடை பராமரிப்பு பழனி கோட்டத்தின் உதவி இயக்குனர் மற்றும் கால்நடை மருத்துவர் உதவி மருத்துவர் சேர்ந்து 6 மாதம் சிகிச்சை அளித்தார்கள். உடன் ஆனைமலை புலிகள் காப்பகம் கால்நடை மருத்துவர்களும் தேவையான மருத்துவர்கள் செய்து வருகின்றனர். சிகிச்சை அளித்துக் கொண்ட நிலையில் நேற்று எதிர்பாராத விதமாக சிகிச்சை பலனின்றி அது 8:40 மணிக்கு உயிரிழந்தது. ஸோ மேற்கொண்ட நடவடிக்கைகளை கால்நடை பராமரிப்பு வனத்துறையும் சேர்ந்து
என்ன மாதிரியான பாதிப்பு?
சார், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்? அடுத்து என்ன சார் பண்ண போகிறோம் இப்போ?
இது
இப்போ
உடற்பூர்வ ஆய்வு மேற்கொள்ளப்படும்.
என்ன மாதிரியான நோய் உங்களுக்கு பாதிக்கப்பட்டுருந்துச்சு?
இப்போ பிரேத பரிசோதனை மூலம் தெரிய வரும். ஏற்கனவே அதுக்கு வந்து உடல்நலக்குறைவு வந்து என்ன சொல்கிறது, எலும்பு மூட்டு ப்ராப்ளங்கள், உடல் தேய்மானங்கள், சத்து குறைபாடுகள், கால் புண் இந்த மாதிரி இருந்தது. அதுக்கான சிகிச்சை அளித்து வந்தாங்க. அதனால் வயது முதிர்வுங்கிறது ஒரு முக்கியமான காரணங்களால் சிகிச்சையில் வந்து சரியாக பலன்
வெயிட் எவ்வளோ சார் இருந்துச்சு?
இது வந்து இறுதியாக வெயிட் போடும்போது 2800 கிலோ இருக்குது.
சார், தேவையான உணவு இவங்க தனியார் இதில் கொடுத்தாங்களா சார்? எப்படி பராமரித்தாங்க? நீங்கள் ஆய்வு பண்ணதில் எப்படி இருக்குது?
உணவெல்லாம் கொடுத்துருந்தாங்க. பராமரிப்பு முதல்ல நன்றாக இருந்தது. பராமரிப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க.
நல்ல நல்ல பராமரிப்பு, நல்ல சிகிச்சைக்கு நல்ல ஒத்துழைப்பு, அவங்களுக்கு தேவையான மருந்துகள் அதெல்லாம் வாங்கி முடிஞ்ச அளவு அவங்க அந்த யானையை காப்பாற்றுறதுக்காக அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டாங்க. எங்கள் துறை சார்ந்த கால்நடை மருத்துவர், கால்நடை உதவி மருத்துவர்கள் அனைவருமே வந்து அடிக்கடி இதை பார்வையிட்டு அதுக்கு தேவையான மருத்துவ வசதிகளும் செய்து கொண்டு வந்தாங்க. இருப்பினும் அதனுடைய வயது முதிர்வு மற்றும் நோயின் தன்மையின் காரணமாக இந்த நேற்று எதிர்பாராத விதமாக சுமார் 8:45 மணிக்கு இரவு உயிரிழந்தது.
எந்த இடத்துல சார் நம்ம இப்போ இது பண்ணுறோம், அடக்கம் பண்ணுறாங்க?
சண்முகம்.
சண்முக நதி அவர்கள்.
ஓகே.
Okay sir,
sir, உங்கள் நேம் என்ன போஸ்டிங் இருக்கேன்?
நான் டாக்டர் விஜயராகவன், ஆனைமலை புலிகள் காப்பக கால்நடை வனக்கால்நடை உதவி மருத்துவர்.
நன்றி சார்.
ஐயோ சரசு, நான் அப்படி சொல்லி பாப்பி. ஐயோ சரசு போறையே. ஐயோ.